பெண்கள் மேல முனியாண்டி சாமி முனீஸ்வரன் வருவாரா? ஈஸ்வரனோட அம்சம் பெண்கள் மேல வருவாரா அப்படிங்கிறதா இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சாமி வர்றதுல ஆண் பெண் பேதம்லாம் கிடையாதுங்க. நல்ல மனசு, தூய்மையான எண்ணம், உண்மையா நேர்மையா நீதியா சத்தியமா பந்தவாசமா இருக்கிற எல்லா மக்கள்கிட்டையும் சாமி வரும். சாமி பேதம் பார்க்காது, சாமி சாதி பார்க்காது, சாமி மதம் பார்க்காது. சாமி ஒண்ணு அவங்க மேல நின்று அவங்கள ஆடச் செய்யும், இல்லை அப்படின்னா நான் இருக்கேன் அப்படின்னு உணரச் செய்யும். சரி, பெண்கள் மேல இது போன்ற முனீஸ்வரன் முனியாண்டி அவர் வருவாரா? முனீஸ்வரன்னாலே எப்படி சொல்றது அப்படின்னா பச்சை குழந்தையிலிருந்து பெரிய முதியோர் வரைக்கும் அச்சப்படுவாங்க. ஏன் அப்படின்னா அப்பேற்பட்ட தெய்வம் முனீஸ்வரன். அவருடைய உருவமே எப்படி சொல்றது அப்படின்னா முனி நடமாட்டம் இருக்கும்பாங்க. ஏன் முனி நடமாட்டம் இருக்கு அப்படின்னா அவர் யாரையும் அச்சப்படுத்த வர்றதில்ல. அவரு அந்த எல்லைய, அந்த ஊரை, அந்த வீதியை காக்க நடந்து வருவார். அவர் நடந்து வர்ற சத்தம் திம்மு திம்முன்னு கேட்கிற அந்த சத்தமே அச்சப்படும், அச்சத்தை ஏற்படுத்தும். சொல்லுவாங்க, அது முனி போற பாதையா, முனி நடமாடுற பாதை, அந்த நேரம் முனி வரும், நீ குறுக்க போகாத, கொஞ்சம் நேரம் கழிச்சு வா, இது மாதிரி சலங்க சத்தம் கேட்டுச்சு, சுருட்டு வாடா, இது போன்ற ஒவ்வொரு இடங்கள்லையும் முனீஸ்வரனை பத்தி கண்டிப்பா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒண்ணுதான். சரி, முனீஸ்வரனை பொறுத்தளவு எப்படி அப்படின்னா அவர் அதிகமா ஆசைப்படுவார். எதுக்கு ஆசைப்படுவார் அப்படின்னா அன்புக்கும் சரி, அதே சமயம் அதீதமான படையலுக்கும் சரி, அதே சமயம் ஒரு சில சைவ அசைவ காவுகளையும் சரி, அதே சமயம் ஒரு சில ஆசைகளும் அந்த தெய்வத்திட்ட இயல்பாவே இருக்கும். சரி, இப்ப இந்த நேரத்துல முனீஸ்வரன் பெண்கள் மேல வர்றது எப்படி, எது மாதிரி அறிகுறி அப்படின்னு நான் சொல்றதுக்கு முன்னாடி ஒரே ஒரு நிகழ்வை சொல்ல ஆசைப்படுறேன். ஒரு அம்மா இருக்காங்க ஒரு கிராமத்துல. அந்த அம்மா என்ன பண்றாங்க அப்படின்னா காலையில அதிகாலையில அவங்க ஒரு விவசாயம் பண்றாங்க, ஆடு மாடு வச்சிருக்காங்க. என்ன பண்ணுவாங்க, அதிகாலையில போய் அந்த புல்லை அறுத்துட்டு வருவாங்க. அதிகாலையிலனா எப்படி ஒரு 5 மணிக்கெல்லாம் போய் அந்த புல்லை அறுத்துட்டு வருவாங்க. அப்ப அந்த அதிகாலையில அனுதினமும் அந்த அம்மா போய் புல்லை அறுத்துட்டு வரும்போது அங்கன இருக்கிற முனீஸ்வரனை வணங்கிட்டு போயிட்டு வந்துகிட்டே இருப்பாங்க. அப்ப என்ன ஆகுது, அந்த அம்மா வணங்க வணங்க அந்த அம்மா போகும்போது என்ன பண்ணுவாங்க, மனசுல நினைச்சுக்கிடுவாங்க, ஐயா நான் புல்ல இருக்க போறேன், பூச்சி வட்டை எதுவும் இருக்கக்கூடாது, நானு இந்த வயிற்றுக்கு பசி பஞ்சம் வறட்சியில் இருக்க நான் புல்ல இருக்க போறேன் என் மாடுக்கு, நீ கூட துணையா வரணும் ஐயா அப்படின்னு ஒரு சூடத்தை பொருத்தி ஒரு தொடர்ந்து ஒரு 2 மாசம் 3 மாசம் கும்பிட்டுக்கிட்டு போய்கிட்டே இருக்கு. அப்ப என்ன ஆகுது, ஒரு நாள் அந்த அம்மா புல்ல இருக்க போகும்போது பின்னாடி அந்த அம்மா முன்னாடி போகும்போது எப்படி அந்த புல்லுல மிதிச்சா அந்த சவுண்ட், அந்த சத்தம் கேட்குமோ அதே மாதிரி பின்னாடி ஒரு ஆளு நடந்து வர்ற அந்த சத்தம் கேட்குது. இந்த அம்மா ஒரு எட்டு வச்சா எந்த சத்தம் கேட்குமோ அதே மாதிரி 3 மடங்கு அந்த சத்தம் வருது. அப்ப அந்த அம்மாவுக்கு ஒரு அச்சம் முதல்ல புரியல. அப்ப என்ன ஆகுது, மறுபடியும் மறுபடியும் போகும்போது மறுபடியும் அந்த சத்தம் கேட்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த அம்மாவுக்கு உடம்பு ஜிம்மு ஜிம்முன்னு புல்லரிக்க ஆரம்பிக்குது. அப்போ உடம்பு புல்லரிக்கும் போது, அதாவது அந்த அம்மா முதல்ல அச்சப்படுத்துச்சுல, அந்த அச்சத்தை மாத்துறதுக்கு அந்த முனீஸ்வரன் அந்த அம்மாவுக்கு ஒரு புல்லரிப்பை ஏற்படுத்தி, நீ அச்சப்படாத, கலங்காத, நான் சாமி தான் உன் கூட வர்றேன் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கையை அந்த அம்மாவுக்கு கொடுக்குறாரு. அப்ப அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா நமக்கு துணையா வர்றது சாமி தான் போல. அப்ப அந்த இடத்துல ஏன் அந்த அம்மா பின்னாடி முனீஸ்வரன் வந்தாரு, என்ன காரணம் அப்படின்னா அங்க இருக்கிற ஒரு சில தீய சக்திகள்ல இருந்து அந்த அம்மாவை பாதுகாக்க. சரி, அன்னைக்கு போயிட்டாங்க, திரும்பி வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா அதே மாதிரி அடுத்து ஒரு சில நாட்கள் போகும்போது அந்த முனீஸ்வரன் அந்த அம்மாவோட கொஞ்சம் கொஞ்சமா பேச ஆரம்பிக்கிறாருங்க. இப்ப பேச ஆரம்பிக்கும் போது அந்த அம்மாவும் என்ன ஆகுது அப்படின்னா இருக்கிற அந்த ஒரு அதீதமான ஒரு அன்புல ஒரு பாசத்துல முனீஸ்வரங்கடி அதுவும் பேசுது. அப்ப கூட அடுத்து வேலைக்கு வர்ற மக்கள் என்ன பண்றாங்க, என்ன இந்த அம்மா யாரு கூட பேசுது அப்படிங்கிற மாதிரி அச்சப்பட்டு அந்த அம்மா கூட அடுத்து யாருமே ஒண்ணு சேர்ந்து போறதில்லை. இப்ப இந்த இடத்துல நான் ஏன் சொல்ல வர்றேன் அப்படின்னா, முனீஸ்வரன் யாரு அவரை அச்சப்படாம வணங்கி வர்றாங்களோ அவங்களுக்கு தன்னுடைய முழு ரூபத்தையும் அதே சமயம் அவர் கூட பேசி ரொம்ப நெருக்கமாகி காத்து கொடுக்கிற தெய்வங்கிறதுக்காக இந்த உண்மையான நிகழ்வை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, முனீஸ்வரன் பெண்கள் மேல வந்துச்சுன்னா எது மாதிரியான அறிகுறிகள்? முனீஸ்வரன் எப்படி சொல்றது அப்படின்னா கனத்த உடம்பழகன், எப்படி ஒரு அரச மரம் ஒரு ஆலமரம் இருக்குல்ல அது மாதிரி அவர் நிழலு தான் படும். யாரு மேல? பெண்கள் மேல. ஒரு சாமி வருதுன்னா தொடுவாங்க, சுண்டு விரல தான் படும்பாங்க. அப்படி கூட பெண்கள் மேல படாது. அவருடைய நிழல் இருக்குல்ல, முனீஸ்வரனோட நிழல் ஒரு அரச மரம் மாதிரி இருக்குன்னா அந்த மரத்தோட நிழல் நம்ம மேல பட்டா எப்படி இருக்கு, அதே மாதிரிதான் பெண்கள் மேல படும். அந்த பட்டதுக்கே அவர்களுடைய ஆட்டம், அவர்களுடைய பார்வை, அவர்களுடைய தோற்றம் எல்லாமே ஒரு காளிக்கு சமமான ஒரு ஒரு ருத்ர தாண்டவத்தையும் ஒரு சில பெண்கள் மேல அந்த அறிகுறி தென்படும். சரிங்க, இது இல்லாம இரவு நேரங்கள்ல அதிகமாக முனீஸ்வரனை பெண்கள் உணருவாங்க. அதே சமயம் நடமாட்டம், அந்த முனி நடமாட்டம் இருக்குல்ல, முனி நடமாட்டம் போற அந்த நடந்து போற அந்த பாதையில அந்த பெண்கள் போனாலும் முனீஸ்வரனை அவங்களால உணர முடியும். இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, அச்சப்படுறதுக்காக அப்படின்னு நான் சொல்ல வரல. முனீஸ்வரன் அப்படிங்கிறவர் எப்படி அப்படின்னா பயங்கரமான தெய்வங்க. எப்படி இந்த காட்டாறு வெள்ளம்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அவர். அது மாதிரி அவர் ஒரு ஆள் இப்படி உட்கார்ந்து இருந்தாருன்னா ஒரு மலை உட்கார்ந்த மாணிக்கு, ஒரு மலையோட தோற்றம் எப்படி இருக்கு, அதே மாதிரி அவர் அந்த இடத்துல முனீஸ்வரன் இருந்தாரு அப்படின்னா அங்க நம்ம மலை உட்கார்ந்த மாணிக்கு இருக்கும். அவர் அந்த அரச மரம், ஆலமரம், பெரிய பெரிய அகலமா பறந்து விரிந்த மரங்களுக்கு கீழே அவருடைய சிம்மாசனம் இருக்கும். அப்பேற்பட்ட இயற்கையை விரும்புகிறவர், அதே சமயம் இயற்கை, அதே சமயம் விவசாய பெருநிலங்களுக்கும் விவசாய மக்களுக்கும் பகுதிகளுக்கும் காவலா இருக்கிறவரு முனீஸ்வரர். அவர் அதிகமா விரும்புறது சுருட்டு காவு. எத்தனை காவு, 1000 கெடா லட்சம் கெடா கொடுத்தா கூட அவருடைய தாகத்தை தணிக்க முடியாது. அதாவது இந்த இந்த பில்லி, இந்த சூனியம், இந்த பேய் பிசாசு பிடிச்சவங்களாம் ஒரே ஒரு தடவை நீங்க முனீஸ்வரன்ட்ட போய் நீங்க போய் கூப்பிட்டு போயிட்டு வந்துட்டீங்கன்னு வைங்களேன், அடுத்த செகண்டே அந்த எல்லைக்குள்ள போகும்போதே அந்த அம்மாட்ட இருந்து விட்டு விலகி ஓடி போயிடும், தெரிச்சு போயிடும். அந்த முனீஸ்வரனை நினைச்சு நல்லா அவருடைய அந்த அந்த விபூதி எடுத்து நல்லா பட்டை அடிச்சாலே போதுமானது. அந்த பெண்கள் எப்பேற்பட்ட ஒரு தீய ஒரு எண்ணமும் சரி, இது போன்ற தீய சக்திகள் இருந்தாலும் அதை விலக்கி கொடுக்கும். அதனால இன்னைக்கு இந்த முனீஸ்வரனை பத்தி சொல்றது காரணம் என்ன அப்படின்னா, யாரும் அச்சப்படக்கூடாது. நம்ம தப்பு செஞ்சிருக்கோமா, நம்ம சரியா இருந்தோம்னா நாம ஏங்க அச்சப்படணும்? அவரு நம்மளை கட்டி அணைப்பாரு. உன்னை மாதிரி பிள்ளைகளை தாண்டா நான் நிற்பேன், நீதியான பிள்ளைகளுக்கு தான் நான் கூட நிற்பேன்னு நிக்கிற சாமி, சத்தியமான தெய்வம் ஐயா முனீஸ்வரன் முனியாண்டி. அதனால அவர் இருக்கிற எல்லையில இருக்க மக்கள்லாம் எப்படி சொல்ற, ஒரு அரசன் இருக்க மாதிரிங்க. ஏய், எங்க எல்லையில முனியாண்டி இருக்காரப்பா, ஏன் வீட்டு பக்கத்துல முனியாண்டி இருக்காரியா, என் வீட்டு தெருவுல முனீஸ்வரன் முனியாண்டி நடக்கிறாரியா, நான் ஏன் அச்சப்படணும்? அரசன், ஒரு அரசன் இருந்தா எப்படி அந்த நாட்டை பாதுகாப்பாரு, அத்தனை படை வீரர்களை வச்சு, அது மாதிரிங்க முனீஸ்வரன் முனியாண்டி. அதனால அறிவோம் நண்பர்களுக்கு, முனீஸ்வரனை அதிகமா நேசிக்கிற பெருமக்களுக்கு, பெண்களுக்கு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். எப்படி சொல்றது, ஒரு அண்ணனா, ஒரு அப்பனா, ஒரு தந்தையா, ஒரு சகோதரனா, ஒரு மகனா முனீஸ்வரனை தாராளமா பார்க்கலாம். தவறான எண்ணங்களோட பார்க்கும்போதுதான் அவர் தவறான தோற்றத்தை ஒரு சில பேருக்கு வெளிப்படுத்துவாரு. அந்த வெளிப்படுத்துற தோற்றம் தான் ஒரு சில பேருக்கு அச்சத்தை கொடுக்கும்னு சொல்லி இந்த பதிவை அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இக்கணத்துல ஐயா முனீஸ்வரனை, மலை போல இருக்க சாமி முனீஸ்வரனை பரிபூரணமா வணங்கி, முனியாண்டி முனீஸ்வரன் அந்த அவரை வணங்குற எல்லா குல மக்களுக்கும் இந்த பதிவை சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.